Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எது எப்பொழுது நடக்கும் என்று யாராலையும் கணிக்க முடியாது. இதுதான் இப்பொழுது நடக்க வேண்டும் என்று நீ தீர்மானிப்பது மற்றவர்களுக்கு என்ன தெரியும்? அவர்களுக்கு உன் வாழ்க்கையில் நடப்பது எப்படி தெரியும்? ஆகையால் அவர்கள் சொல்வதை நீ கேட்க வேண்டாம். நீ உன் மனதிற்கு எது சரி என்று தெரிகிறதோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. ஐயோ, அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்களே, இனி அது நடக்குமா என்று யோசிக்க வேண்டாம். உன் கூடவே உன் அருகில் இருந்து உன்னை வழி நடத்துவது உன் சாயப்பா என்று நீ மறந்து விடாதே. உனக்கான ஒவ்வொரு செயலும் நான் தானே நடத்தி தருகிறேன். நீ கண்களை மூடிக்கொண்டு ஒளி கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் எப்படி முடியும்? கண்களை திறந்து நடந்தால் தானே நமக்கு ஒளி கிடைக்கும். அதுபோலத்தான் நடக்கும் பொழுதும் வழி கிடைக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு இடத்தில் நின்று கொண்டு அந்த இடத்திற்கு போகக்கூடாது. அந்த இடத்தில் பாதையே இல்லை என்று நீ சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நமக்கான வழியை நாம் தான் தேர்ந்தெடுத்துள்ளோம். அதன்படிதான் நாம் அதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். அப்படியல்லவா? உனக்குள் நம்பிக்கை என்று ஒன்று இருக்கிறது. அதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. உனக்கு ஒரு பொருள் கிடைக்க வேண்டும் என்றால் நீதானே அதை தேடி பார்க்க வேண்டும். நீ இருந்த இடத்திலேயே இருந்து விட்டால் அது எப்படி தானாகவே உன் கைகளுக்கு வருமா? தேடிப்பார், உனக்கு வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் குழந்தைகளுடன் சென்று நானும் தேடித்தான் பார்க்கிறேன். கிடைத்தவுடன் உன் கையில் ஒப்படைத்து விடுவேன் என்று நான் உறுதி அளித்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, இனியேனும் உன் வாழ்க்கையில் ஒளி தீபம் ஏற்றாமல் நான் இருக்க மாட்டேன். ஒரு நொடியேனும் காலத்தை தாமதிக்காமல் உன் வாழ்க்கையில் உன்னை உயரச் செய்வதே என்னுடைய நோக்கம். எது எப்படி இருந்தாலும் சரி, நீ எனக்கு முன்னேற வேண்டும். மற்றவர்களின் சொல் பேச்சை கேட்டு நீ உன்னுடைய சுய சிந்தனையை இழந்துவிட வேண்டாம். எந்த விஷயம் எப்பொழுது நடக்க வேண்டும் என்று நான் தான் தீர்மானிக்கிறேன். உனக்கான விஷயத்தை தீர்மானிப்பது நான் தானே. நீ அதற்கு தயாராக இரு. எப்பொழுது எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுப்பது எல்லாம் நான் சொல்லித்தரப்போகிறேன். எப்படியாயினும் நீ நன்றாகத்தான் இருக்கப் போகிறாய். நான் அப்படித்தான் உன்னை வைக்கப் போகிறேன். கவலை கொள்ளாதே. Om Sairam. நன்றி.